இன்றார் தினத்திலே என் மனைவியாக விளங்கக்கூடிய பானுமதி என்று சொல்லக்கூடிய பெருந்துருவ மாதை அழைத்து வந்தாயா?
ஆ ஆமா ஆ ஆமா கூட்டின்னு வந்துக்கிறேன் இல்லையா?
என்னது? ஆமா சொல்றா.
அம்மா வா வாயம்மா, ஒண்ணு இல்லை வா. ஏதோ நான் தம்மா சொல்லுங்கிறேங்க, கம்முன்னு. சின்ன பசங்க சண்டை, அப்புறம் பெரிய சண்டை எப்படி போகுது?
விட்டாரா?
ஆ வந்துட்டாருமா, கூட்டின்னு வாரு.
அப்படியா?
இரு. எட்டெல்லாம் எங்கடி போயிருந்தா? இப்ப எங்களை எங்கன்னா போய் இது பண்றீங்க, அப்புறமா அரசன் பண்ணிட்டு அவன் பேச்சு போய் பார்க்கலாம். அம்மா என்ன அது தெரியாது போச்சா?
அண்ணா, என்ன ஆயிடுச்சு அண்ணா?
ஆ ஊர்ல 8 வருஷம் என்ன ஆயிடுச்சுன்னு?
நல்லா
அண்ணா,
ஆ
நான் எங்க கம்மியாங்கிறான்.
கால் மீது கால் போட்டு வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்தார் என் கணவர்.
அதான் பார்த்தேன்.
ஆ
அதுதான் பார்த்தேன்.
நான் பாதம் பணிந்து தலை
ஆ
தெரியுது அவனுக்கு இல்லை.
நிமிர்கிற நேரத்திலே அந்த காலை எடுத்து வைத்தாரே தவிர என் மீது கோபத்தினால் செய்யவில்லை அண்ணா.
ஆ ஆ சரியாம்மா,
தெரியாமல் பட்டு விட்டது.
தெரியாது பட்டுக்குதான் நான் ஒப்ஷன் சொல்றேன், நீ தெரியாது பட்டு சென்ற உன நாடு பாடுற மாதிரி பாடுங்க
மறுமுறை பாதம் பணிந்தால் என் கணவராக உலகக்கூடியவர் ஆசீர்வாதம் நல்ல ஆசீர்வாதம் தருவார் அண்ணா.
பாடுங்க.
உன் மலரடிக்கே
நான்
ஒரு மலர் மேல போடு, ஒரு மலர் மேல போடு, ஒரு மலர் மேல போடு. ஆசீர்வாதம்.
அம்மா, எத்தனை வாட்டி சொன்னாலும் உன்னை ஓதிக்கிறாண்டியா வந்துரு போலான்ற. என் வீட்டுக்கார காலை மாய்ச்சி போட்டாரா தெரியாது போச்சுன்ற.
அண்ணா, எனக்கு என்னவென்று ஆயிற்று, என்னவென்று நடக்கிறது புரியவில்லை அண்ணா.
உனக்கு யார் வேஸ்ட்டுக்கிறாங்கம்மா, அதனால தான் இந்த மாதிரி ஆகுதா. வீட்டுக்காரன் எப்போ இது மாதிரி சேரணும் மந்து போடுறிய.
பெண்ணே சுபத்ரா!
ஐயோ, ஐயோ, ஐயோ. சாமி, என்ன ஆயிடுச்சு உனக்கு? நான் பக்கத்திலே நான் இருக்கும் பொழுது யாரோ பெண்ணுடைய பேரை உரைக்கின்றாயே, இது நியாயமா சாமி?
இது உன் பேரு கிடையாதா?
என் பேரு வானுமதியா பெருந்திருவா.
சரி, தூரம் பண்ணு, தூரம் பண்ணு, தூரம்.
நீ
பெண்ணே சுபத்ரா!
ஐயோ சாமி,
ஏன் கேட்ட தூரமா போடியா?
உனக்கு என்ன ஆயிடுச்சு சாமி?
நான் சேவல் கிடையாது, இங்கிருந்து சொல்லு கேள்வி சார்.
நீ செல்லமா கூப்பிட்டு சித்தப்பா பாப்பா. ஏ பாடு.
சுபத்ரா,
துணி நல்லா போட்டுக்கிட்டியா?
என்ன உன்னை அழைத்தது ஒரு கனவு தெரியுமா?
சாமி,
நான் கேட்கும் கேள்விக்கு நீ பதில் சொல்ல வேண்டும்.
உனக்கு என்னவென்று கேட்டாலும் நான் பதில் வர உரைக்கின்றேன் சுவாமி.
பானு, ஒரு செடியிலே ஒரு மலரானது ஒரு முதலில் ஒரு அரும்பு வர வேண்டும்.
அத்தா,
மலர் அரும்பு வந்து அதன் பிறகு மலராகும்.
அரும்பு வர வேண்டும்.
மலரானது பூக்க வேண்டும். பூக்குதா?
பூக்கின்றது.
பூத்து குலங்கும் போது அதை பறிச்சு யாரு கொண்டு வந்து வைக்கணும்?
ஒரு பெண்ணுடைய கூந்தலிலே வைக்க வேண்டும்.
அந்த பூ பூத்ததுனால செடிக்கு அழகு. அந்த மலரை பறிச்சு ஒரு பெண்ணுக்கு வச்சா அதுக்கு யாருக்கு அழகு?
இந்த பெண்ணுக்கே முகம் என்பதும் அழகாக இருக்கும்.
இப்ப அந்த பூ வாடி வதக்கிச்சுன்னா எங்க போடணும்?
எடுத்துன்னு போய் குப்பையில போறாங்க, ஓரம் தள்ளுறாங்க.
இப்ப நீ குப்பையில இருக்கணும்னு ஆசைப்படுறியா, நீ கோபுரத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறியா?
எப்பொழுதுமே உன் மனைவியாக விளையக்கூடிய பட்டத்தை இளவரசியாக கோபுரத்திலேயே இருக்க வேண்டும் என்று ஆசை, முழு ஆசை.
கோபுரத்துல தானே.
ஆமா,
இப்போ நான் ஒரு வீட்டுக்கார ஒரு இடம் போறேன்டான்னா போனேன் என்ன சொல்லணும்?
போய் வாங்கன்னு சொல்லணும்.
அதான் என் மகன் எப்படி என் பேச தட்டே மாட்டான்.
ஆமா
இப்ப நான் போறேன்னு சொன்னா போதும், உன்னை நான் கோபப்படுறேன்.
ஆமா
எங்க வீட்டு மாதிரி நான் உன்னை கோபம் நிற்போம். ஓ, நான் போறேன்னு சொன்னாவே நீ என்ன சொன்ன போனாட்டியா?
போய் பத்திரமா போய் சென்ற இடத்துல பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லணும்.
இப்ப மாமா நீ நாடகத்து கிளம்புனியா?
ஆமா, போய் வாங்க, நல்ல முறையா போய் வாங்க.
உங்க சம்சாரம் என்ன சொன்னாங்க? உனக்கு என்ன சொன்னாங்க?
10 ரூபா போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
உனக்கு என்ன சொன்னாங்க?
போய் வான்னு சொன்னாங்க.
இப்போ அந்த மாதிரி பாரு, அவங்க கூலிக்கு மாதிரி அடிக்கிற பசங்க அவங்க.
யாருக்கிட்ட?
நம்ம அரசாங்கத்துல கூலிக்கு மாறி அடிக்கிற பசங்க அவங்க. நம்ம அரசன், நீ ராணி.
ஆமா,
இவர்களெல்லாம் நம்மளுக்கு வந்து
வேலை செய்யறதா
இவர்கள் கூலிக்கு வேலை செய்யக்கூடியவர்கள் நான் நாட்டு அரசன்.
ஆட்கள்.
ஆமா.
அரசன்.
என்ன என்ன
அவங்களே போயிட்டு வான்னு சொல்றாங்க. யாரே அவங்க சம்சாரங்க.
ஆ கூலிக்கு கூலிக்கு மாறாடிங்க பசங்க நீங்க.
இவன் யாரு? இவன் நீ யாருப்பா?
எப்பா,
இவரு நரேந்திர மோடி சாருங்க.
நீயா நீயா
ஆடா அம்மா டேய், ஜெகநாத பையன் நானே.
எங்க ஆந்திரால
ஆ சரி ஐயா,
அச்சியா போயினாரு.
வந்தியா நம்ம பொண்ணு.
அதனால இந்நாட்டு அரசன் தான் என்ன நீ போய் வான்னு சொல்லணும்.
அது
அப்படியே உரைக்கின்றேன்.
என் மன கஷ்டத்தை நான் சொல்றேன்.
மனதில் இருக்கிற கஷ்டத்தை நான் தீர்த்து வைக்கின்றேன் சுவாமி.
எங்க போறேன்னு கேளுமா, ஒண்ணு ஒண்ணும் தேவையில்ல.
எங்க போக போறீங்க?
இப்போ
அப்படி கேளுமா சொல்றாரு.
முன்னாடி ஒரு பொருள் மேல நீ ஆசைப்படுற.
ஆமா, நானு.
யாரு? ஒரு பொருள் மேல ஆசைப்படுற. அந்த பொருள் உனக்கு கிடைக்கலன்னா உனக்கு எப்படி இருக்கும்?
ஐயோ, மனவேதனையாக இருக்கும் சுவாமி.
மனசு கஷ்டமா இருக்கும்,
ஒருவேளை அந்த பொருள் மறுபடியும் உனக்கு கிடைக்குதுடா
சந்தோஷமா.
உலகத்தில் அது போல சந்தோஷத்தை எங்கு தேடி கிடைத்தாலும் கிடைக்காத சந்தோஷமாகிறது.
ஆகையாதான் சுபத்ரா,
ஐயா சாமி, நான் பான்மதி, நான் பெருந்திருவா அத்தா
நான் சொல்ற, நான் எதற்கு தெரியுமா? நான் மாலை போட்டுக்கிறேன், தூரமா போ.
என்ன மாலை போட்டுக்கிற?
சுபத்ரா மாலை போட்டுக்கிறேன்.
ஓ பொண்டாட்டி வந்துக்குது, என்ன
சாமி,
பானு, நான் ஆசைப்படும் காரணம் என்ன தெரியுமா?
அத்தா, என் மீது ஆசையா?
யார் மேல? ஏச்சி இடமே போய் கேட்கணும். நான் ஆசைப்படும் இடம் என்ன தெரியுமா? அடி மங்கையம்ம மங்கையந்த
யாரு?
பானு,
அத்தா
தூரமா நின்று நான் இங்கிருந்தே சொல்றேன். மங்கையம்ம மங்கையந்த
சாமி, அத்தா,
பானு, சுபத்திரையால கண்ண
ஐயோ.
சுபத்ரா, சுபத்ரா, அடி மங்கையம்ம மங்கையந்த சுபத்திரையால கண்ண சுபத்ரா, நான் பார்த்து நான் வணங்குவாரே. உத்தாரம் தாரம் கண்ணே, உத்தாரம் தாரம். சுபத்ரா.
சகுனம் சரியா இல்ல, சகுனம் சரியா இல்ல.
ஏன்
மொத மொத போற தேவடியா குறுக்க வரல எப்படி இருக்கு? நான் எவ்வளோ கிளி குளிக்க சொல்றேன் மாதிரி சொல்லணும்.
இந்த மாதிரி 1000 முறை சொல்லி மாரி போறாங்கன்னா.
அடி மங்கையமே மங்கையமே பானு,
ஆமா.
சாமி,
அடி மங்கையமே மங்கையந்த அந்த சுபதிரா யானை கண்ணு ஒரே ஒரு முறை நான் பார்த்து நான் அடைந்து வாரேன்.
சாமி, ஒரு முறை
எனக்கு உத்தாரம் தாரம் கண்ணே உத்தாரம் தாரம். சுபத்ரா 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 சுபத்ரா.
போவாத போவாத.
போகாத அத்தா,
தனியா தேவையான போனவனே
ஆனா டேய் தெரிஞ்சா எப்படி இந்த தலை மாட்டேடா.
தனியா தர தேவையான போனவனே. இரு இரு.
போகாத சாமி.
அது பண்ணி ஏற போட்டு
என்னடா உன் மண்டாட்டி தேடிக்கிற அங்கேவா?
டேய் எங்க அம்மா பத்தின்றா.
தண்ணி
இப்படி வா, இப்படி வாடா எங்க.
தண்ணி போடுறோம்.
கையாண்டா கைவரா பொண்டாட்டி தொட்டதுக்காடா.
இவன் ஏன் தெளிச்சுக்கிறான்னா இவன் கேட்க போறான்னு தெரிஞ்சுக்கிறான்.
இல்ல உன் கை ஏமால போட்டு.
ஆமா ஆமா, பொண்டாட்டி கை உன் மேல பட்டுன்னு தெரிச்சுனா.
போடா. பானு,
சாமி,
எனக்கு சுபதிரி மீது ஏக்கம் இருக்கிறது.
நான் விட மாட்டேன்.
ஏய்.
என் உயிர் இருக்கும் வரையில் உன்னை எந்த பெண்ணை ஏற எடுத்து பார்க்க விட மாட்டேன்.